methuvadai எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு அலாக்கு அளவுக்கு வந்து உளுந்து, முழு உளுந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து கால் அலாக்கு, கால்னா ரெண்டு படி அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி, ரொம்ப நேரம் உளுந்து ஊறக்கூடாது, ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதும். உளுந்து நல்லா முக்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருவோம். இப்போ ஒன்றரை மணி நேரம் கழித்து உளுந்து இப்படி தான் இருக்கும், நல்லா ஊறணும். உளுந்து வந்து ஒரு அளவுக்கு மேலே ஊறிடுச்சு அப்படின்னாக்கா பொங்கி வராது. இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆன உளுந்தை வந்து நான் மிக்சி கிரைண்டரில் போட்டு நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா பந்து மாதிரி வரணும் உங்களுக்கு, நல்லா புசு புசுன்னு. அரிசி இவ்வளோ போட்டிருக்கேன்னு கிடையாது, நீங்கள் ரெண்டு படி தாராளமாக அரிசி போட்டுக்கலாம். சேர்த்தே ஊற வச்சு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா மொது மொதுன்னு இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். இப்போ இது நல்லா அரைஞ்சிருச்சு, நான் எடுத்துட்டேன். இப்போ இந்த மாவு பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம கையில் தொட்டால் தொடலை பாருங்கள். நம்ம உருட்டி உருண்டை உருட்டும் போது எப்படி பவுன்ஸ் ஆகுது பாருங்கள். மாவு நல்லா வந்து இந்த மாதிரி புசு புசுன்னு மாவு இருக்கணும். இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னாக்கா மெதுவடை சூப்பராக இருக்கும். இதில் வந்து இப்போ என்னென்ன தேவைங்கிறத பார்த்துக்குவோம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு இன்ச்சு இஞ்சியை நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பச்சை மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா இதை கலந்துக்கலாம். பயப்படாமல் கலருங்க, தண்ணி வரல, மாவு வந்து லூஸாக போகாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுன்ஸ் ஆகி வரணும் மாவு. இப்போ இதையும் நான் உருட்டி காட்டுறேன் பாருங்கள். கையில் ஒட்டாமல் எப்படி உருண்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து மாவு இருந்துச்சுன்னா methuvadai வந்து நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு வானல் வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு வடை பொரிச்சு எடுக்கிற தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வடையை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்குவோம். இப்போ வடை எப்படி போடுறதுங்கிறத நான் சொல்கிறேன். வடை ஒரு ரவுண்டாக எடுத்துகிட்டு கையில் வச்சு நல்லா தட்டிட்டு சின்னதாக ஒரு குழி போட்டு அதுக்கப்புறம் உள்ளே போட்டுருங்க. இதே மாதிரி எல்லா வடைகளையும் நீங்கள் ஒன்று ஒன்றா போடுங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். methuvadai வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காது உங்களுக்கு அவ்வளோவா. நீங்கள் போட்டோன்னே எப்படி வந்து த எண்ணெய்க்குள்ளே போய் எப்படி மிதந்துட்டு மேலே வந்துடுது பாருங்கள். நான் இந்த பேட்சில் வந்து ஒரு மூணு வடை போட்டிருக்கேன். ரொம்ப அடுப்பில் தீ இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். மீடியமில் வச்சு பொன்னிறமாக கோல்டன் கலரில் வந்து பொரிஞ்சி வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்துடுச்சு. நான் இன்னொரு சைடு வந்து திருப்பி போடுறேன். வடையை பார்த்தீங்களா எப்படி புசு புசுன்னு இருக்குன்னு சொல்லி.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நான் இருக்கிற எல்லா வடைகளையும் வந்து ஒரு ஒரு பேட்சாக போட்டு எடுத்துக்கிறேன். டீ போடுற கேப்பில் வந்து நீங்கள் போட்டு எடுத்துடலாம் வடையை. அடுத்த பேட்ச் நான் போட்டுட்டேன். இந்த மாதிரி இருக்கிற பேட்சஸ் எல்லாமே நான் போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸி. ஒரு உருண்டை உருட்டி உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு லைட்டாக தட்டி சின்னதாக ஒரு குழி விட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டுட்டிங்கன்னா அது பொரிஞ்சிரும். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இங்கே பாருங்கள், செகண்ட் பேட்சும் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன் நான். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பேட்சையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன் நான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்து புசு புசு புசுன்னு பெருசு பெருசாக டோனட் மாதிரி இருக்குது பாருங்கள் வடை. ஒன்று சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக எல்லாருமே ரெண்டு மூணு சாப்பிடுவாங்க. எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. நான் ஆரம்பத்தில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறனோ அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கு.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான methuvadai ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. methuvadai ஒன்று ஒன்றும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். methuvadai அப்படியே பர்ஃபெக்டாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.